ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தம் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெற்றி மேல் வெற்றி பெறுறதுக்கு நாம் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பிறந்த குழந்தைக்கு ஒரு வயதிற்கு வந்து நடந்து விடுவோமா என்கிற போட்டி வந்து நிலவும். அதில் வந்து முதல் முதல்ல வந்து ஜெயித்து காட்டுறோம் இல்லையா? அப்போதிலிருந்து ஒவ்வொரு படிப்படியாக வந்து போட்டிகளை வந்து வென்றெடுத்து தான் நம்ம வாழ்க்கையில் வந்து பயணித்து கொண்டிருப்போம். வேலைகளுக்கு செல்பவருக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்கிற லட்சியமும் இருக்கும். குடும்ப பொறுப்பினை வந்து சுமப்பவர்கள் இன்னும் ஒரு படி மேலே வந்து சென்று குடும்பத்தினை வந்து உயர்த்தி நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி யோசிப்பார்கள். பொருளாதார ரீதியாக வந்து பிரச்சனைகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பார்கள். எதையாவது வந்து சாதிக்க வேண்டும் என்று இளைஞர்கள் வந்து ஒரு பக்கம் நினைப்பதும் உண்டு. மாணவர்களுக்கு வந்து தேர்வில் வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் யோசிப்பார்கள். இப்படி ஒவ்வொரு அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து வெற்றியை வந்து நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இந்த வெற்றி பாதையில வந்து ஏராளமான தோல்வியை வந்து கொண்டு துவண்டு கடைசியாக வெறுத்து போய் மனம் தளர்ந்து அமர்ந்து விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு வந்து கடவுளின் அருள் இருந்தால்தான் அடுத்த படியை வந்து நோக்கி முன்னேற முடியும். எவ்வளவுதான் நாம சாதிக்க திறமை கொண்டிருந்தாலும் இறையருள் இல்லாவிட்டால் எதையுமே வெல்ல முடியாது அப்படின்னு சொல்றது உண்மை. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து எண்ணியது எண்ணியபடி வந்து நடக்க வந்து வெற்றியை முதன் முதல்ல வந்து ருசிக்க சனிக்கிழமை தோறும் வந்து அரச மரத்தடி பிள்ளையார் கோவிலுக்கு வந்து செல்லுங்கள். அங்கு சென்று 9 அகல் விளக்குகளை வந்து எண்ணெயை ஊற்றி வந்து இரட்டை திரியை ஒன்றாக்கி தீபம் ஏற்றுங்கள். 2 திரிகள் எண்ணெயில் வந்து போட்டு முறுக்கி கொள்ளுங்கள். பூஜைக்கு உகந்த எந்த எண்ணெய் பயன்படுத்தினாலும் பரவாயில்லை. 9 புதிய பேனாக்கள் வந்து வாங்கி கொள்ளுங்கள். 9 அகல் விளக்குகளிலும் தீபம் ஏற்றிய பின்பு வந்து மனதார பிரார்த்தித்து வந்து விநாயகர் அகல் அதாவது அகவல் வந்து படியுங்கள். தெய்வ சக்தி மிகுந்த இந்த அகவல் வந்து மன தைரியத்தையும் கொடுக்கும். தளர்ந்த மனதை வந்து ஒருமுகப்படுத்தி மீண்டும் நாம் ஜெயித்து காட்டுவோம், எக்காலத்திலேயும் வந்து தோல்வி அடைய மாட்டோம் என்கிற நம்பிக்கையை வந்து நமக்கு கொடுக்கும். பின்பு வந்து அங்கே வரும் பக்தர்களுக்கு அல்லது குழந்தைகளுக்கு அந்த வாங்கி வச்ச பேனாக்களை வந்து தானம் கொடுங்கள். பேனாக்களுக்கு பதிலாக பென்சில்களையும் நீங்கள் வாங்கலாம், பிரச்சனை இல்லை. இப்படி செய்யும் பொழுது வந்து நீங்கள் வாங்கி கொடுத்த எழுதுகோளில் இருக்க மை தீர்வதற்குள் வந்து உங்களுடைய வெற்றி உங்கள் வசமாகி இருக்கும். சக்தி மிகுந்த இந்த எளிய பரிகாரத்தை வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து தொடர்ந்து 9 வாரங்கள் செய்தாலே வேண்டும், செய்ய வேண்டும். இடையில வந்து எவ்வளவு இடையூறுகள் இருந்தாலும் பரிகாரத்தை வந்து பாதியில் வந்து நிறுத்தி விடக்கூடாது. பெண்களாக இருப்பின் வந்து தீட்டு காலத்தில் தவிர மற்ற சனிக்கிழமைகளில் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து தொடரலாம். வெற்றி என்பது நம் ஆழ் எண்ணங்களில் வந்து பொறுத்து இருக்கிறது. அதனால் விடாமுயற்சியையும் ஒருமுகப்பன்மையும் வந்து இறையருள்களையும் வந்து சேர்ந்து நீங்கள் வெற்றியை பெற மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.